Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் கியர் ராட் பழுதானதால் மேற்கொண்டு இயக்க முடியாமல் அரசு பேருந்து நடுவழியில் நின்றது. பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளோடு முடுக்கலான்குளத்திற்கு புறப்பட்ட பேருந்து மாதங்கோவில் சாலையில் பழுதானது. பழுதினை சரி செய்ய முயன்றும் முடியாததால் ஓரமாக நகர்த்தி விடுவதற்கு எடுத்த முயற்சியும் பலனளிக்கவில்லை.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.